உறவுகள் யாவருக்கும் அன்பு வணக்கம். த மணியனும் சமூக ஊடகத்தினூடாக நீங்கள் இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள், ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று யாழ்ப்பாணம் நாச்சிமாடி அரசடி பிள்ளையாருக்கு பக்கத்தில் திவ்யா மண்டபம் அன்று களை கட்டியிருந்தது. ஏன் களை கட்டியிருந்தது? உண்மைதான், ஓசை பிலிம்ஸ் தயாரிப்பின் அந்தோனி என்கின்ற திரைப்படத்திற்காக. அந்தோனி திரைப்படத்திலே உண்மையில் பார்த்தோம் என்றால் இந்திய இலங்கை கலைஞர்கள் பலர் சூழ்ந்திருந்தார்கள். அதிலும் எம்மவர்கள் தமிழகத்தில் பயிற்சி பெற்ற கலைஞர்கள் பலர் சூழ்ந்திருந்தமை முக்கியமாக குறிப்பிடத்தக்க வேண்டிய விடயம். அது மட்டுமல்ல, நட்புக்காக நையாண்டி மடத்திலே புகழ்பெற்ற தயாநிதி குணபாலன் அவர்கள் நடிப்பதற்காக வந்திருந்தார்கள். அது மட்டுமன்றி நோர்வேயில் வாழும் ஒரு அற்புதமான கலைஞன் சீரன் அவர்களும் கூட வருகை தந்திருந்தார்கள். இந்த திரைப்படத்திலே ஓசை பிலிம்ஸாக இருந்தாலும் கூட பலர் தமது பங்களிப்புகளை முன் நின்றது இங்கே நாம் குறிப்பிடத்தக்க விடயமாக குறிப்பிட வேண்டும். அதாவது ஓசை பிலிம் தயாரிப்பில் பல தயாரிப்பாளர்கள் முன்னிற்கின்றார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். மிகவும் ஓர் அற்புதமான ஒரு கதையம்சத்தை கொண்ட கதையாக அவர்கள் அமைக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக கூறுவதாக இருந்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் நடித்தும் இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். சரி, அந்த ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பூஜை போடப்பட்டது அன்று அந்த நிகழ்வு எப்படி அமைந்திருக்கிறது என்பதில் இருந்து ஒரு சில பகுதியை பார்ப்போமா? இங்கே ஒரு விடயத்தை நான் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன். நாம் வர்த்தக ரீதியில் நாம் இன்னும் திரைப்படத்தினூடாக வளர்ச்சி பெறவில்லை என்ற கவலை எமக்கு நிறையவே இருக்கின்றது. ஆனாலும் கூட தொழில்நுட்பத்திலோ அல்லது கதை தேடலிலோ எம்மவரின் கதைகளை அழகாக திரை வடிவத்தில் வழங்குவதிலோ நாம் குறைந்தவர்கள் அல்ல என்பதை குறுந்திரைப்படம் மூலமாகவும் முழுநீள திரைப்படம் மூலமாகவும் எம்மவர்கள் வெளிக்காட்டி இருந்தார்கள். அதாவது நமது அடையாளங்களோடு என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே வர்த்தக ரீதியாக நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கின்ற பெரும் பொறுப்பு எம்மிடம் இருக்கின்றது. ஆகவே அன்பான விமர்சகர்களே, அன்பான கலைஞர்களே, உறவுகளே, குட்டி முந்தி முந்திரி கொட்டை மாதிரி அதுக்குள்ள முந்தி போய் ஏதாவது விமர்சனங்களை முன்வைத்து தமிழகத்தில் ஒரு சில படங்களை இப்படி தடை செய்யணுமே, அதுபோல தடைகளை ஏற்படுத்தாமல் ஒரு வளர்ச்சிக்கு நாம முன்னிற்போமா பாருங்க.
நிகழ்வினை ஆரம்பிக்கும் முகமாக முதலிலே மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு இப்பொழுது இடம்பெற காத்திருக்கிறது. Now we are ready to commence the lamp lighting ceremony and அவரை தொடர்ந்து எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற திருமறை கலாமன்ற இயக்குனர் அருட்திரு ஜெயசேகரம் அடிகளார் அவர்களை மங்கள விளக்கேற்ற அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவரை தொடர்ந்து எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற தொடர்ந்து யாழ் மாவட்ட போலீஸ் தலைமைச் செயலக பொறுப்பதிகாரி மதிப்புக்குரிய ஏ ஏ ஏ ஜவாகிர் அவர்களை மங்கள விளக்கேற்ற அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து விருந்தினராக நமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற வின் ஸ்வீட்ஸ் உரிமையாளர் திரு யுகசுதன் அவர்களை மங்கள விளக்கேற்ற அழைக்கின்றோம்.
வாடை காற்று வீசுகின்ற காலத்திலே நல்ல வாழ்க்கை உண்டு எங்களுக்கு ஓடத்திலே. இரவினிலே தொழிலுக்காக செல்லுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம்.
எம்மவர் திரைப்படம் வளர நாம் தான் முன்னிக்க வேண்டும். படைப்பால் உயர்ந்தவர்கள், மனத்தால் உயர்ந்தவர்கள், கதையால் உயர்ந்தவர்கள், திருடுகளில் தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், பெருமைகளை வெளிக்கொணர்ந்து காட்டியவர்கள், அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு எம்மிடம் இருக்கின்றது. ஆகவே அந்தோனி திரைப்படத்தையும் நாம் வளர்த்தெடுப்போம். இத்திரைப்படத்தின் மூலமாக எமது கலைஞர்களும் ஒரு சில விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு இதுவும் ஒரு வாய்ப்பாகவும் அமைவல்லவா? சரி நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லையெனில் தொடர்ந்து அதை செய்து வாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் உங்கள் இல்லங்கள் நோக்கி த மணி எனும் சமூக ஊடகம் முன்னிக்கும் அல்லவா? சரி, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.